ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு லஞ்சு, சிம்பிளான ஒரு லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஊரில் மழை பெய்யுது, ஆனால் நம்ம இருக்கக்கூடிய இடத்துல தண்ணி இல்லை. ஆறு, குளம், கடற்கரை அந்த சைடில் ஏரியாவில் உள்ளவங்களுக்கு ரொம்ப பாதிப்பு இருக்கு. நம்ம வந்து டாப்ல இருக்கனால
அவ்வளவா பாதிப்பு கிடையாது. கொஞ்சம்.
பாதிப்புன்னு சொன்னா வீட்டுக்குள்ள தண்ணி எல்லாருமே ஸ்லோப்ல இருக்கும்போது தண்ணிகள் வரதானே செய்யும். இயற்கைக்கு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது.
ஆமா.
நம்ம சேஃப்டி நம்ம தான் பார்க்கணும்.
கண்டிப்பா.
ஆனா அது எப்ப வருதுன்னு தெரியாது, அதுதான் ஒண்ணு.
ம்.
சரியா? இப்ப எங்க சைடு எந்த ப்ராப்ளமே இல்லை, நல்ல வெயில் அடிக்கி சூப்பரா காத்தும் அடிக்கி. ஓகே.
ம்.
ஆனா நம்ம இன்னைக்கு அந்த கிளைமேட்டுக்கு தகுந்து ஒரு இஞ்சி ரசம்.
ம்.
அடுத்தால சீசனா வந்தாச்சு, சிறுகிழங்குன்னு சொல்லுவோம். நான் கழுவி வெட்டி கழுவிட்டேன். ஏன்னா இது கொஞ்சம் வேலை கூடுதல், அதனால உங்கள்கிட்ட நான் காணிக்கலை. இனி இன்னொரு வீடியோல அதை காணிக்கேன். பொரியலுக்கு நறுக்கி வச்சிருக்கேன். இதை வந்து கழுவுனோன்னா நம்ம தண்ணியில போட்டுறணும், இல்லைன்னா கருத்துரும்.
ம்.
சரியா? கிலோ 100 ரூபாய் இப்போ.
இது சிறுகிழங்கு தான்.
இது சிறுகிழங்கு, இது பொரியலுக்கு வந்து நான் நறுக்கி வச்சிருக்கேன். இது வந்து அவியலுக்கு நறுக்கி வச்சிருக்கேன்.
சரி.
ஓகே.
என்ன சிறுகிழங்குல இறங்கி விட்டாச்சு.
இல்ல அப்படி அது விலையும் கூடுதல். அப்படி போட்டுட்டோம்னு சொன்னா ரொம்ப பேரோடாதுல. அப்போ ஒரே டைம்ல நம்ம செய்திடலாம்.
கண்டிப்பா. சரி, சரி.
அதனால காலையில வந்து நம்ம வச்ச பயிர் வச்சு ஒரு துவரன் வேஸ்ட் பண்ண கூடாதுல.
ம்.
டிஃபனுக்கு பயிர் வச்சு ஒரு டால் ரெடி பண்ணலாம். அந்த அதுக்கு மிச்சமுள்ள பயிர் வச்சு ஒரு துவரன் சூப்பரா துவரை, அவியல், பொரியல் எல்லாத்தையும் வச்சு ஒரு இது.
பொரியல்.
எனக்கு கமாண்ட் எப்போ ரெகுலரா பண்ணாடியவங்க சொல்லுவாங்க, யாரு என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம சாப்பாடை விட்டே கொடுக்கூடாதுன்னு சொல்லி கமாண்ட் பண்ணியிருந்தாங்க.
அதுக்கு தானே ஆதாரம் சாப்பாடு.
கஷ்டப்படதே அது சாப்பாட்டுக்கு தான். ஓகே சரி, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ரசம் வச்சிருவோம். ரசம் வைக்கிறதா இதெல்லாம் வேக போட்டுருவோமா, அப்ப ஈஸியா முடியும்.
ம்.
இந்த பொரியலுக்கு வந்து முதல்ல அவியலுக்கு வேக போட்டுட்டு அடுத்துல பொரியல் போடுவோம். தாளிக்கணும், இதை வேக போடணும். ஏன்னா அது வேகிறதுக்கு தான் டைம் எடுக்கும். பொரியட்டு கருவேப்பிலை அவியலுக்குள்ளதான் வேக போடுவேன்.
அவியலுக்கு வந்து நீள வாக்குல வெட்டணும்.
ம். பொரியலுக்கு ரவுண்டு வாக்கில் வெட்டணும்.
பொரியலுக்கு ரவுண்டாக தான் கட் பண்ணணும். ஏன்னா இந்த டைம்ல தான் இந்த சின்ன சிறுகிழங்கு சீவக்கிழங்கு இருக்குல்ல, சின்ன சைஸ்ல கிடைக்கும்.
ஆமாம்.
பொங்கலோடி வரும்போது எல்லாமே பெரிய பெரிய கிழங்கா வந்துடும். அது எப்படி வருதுன்னு தெரியல.
ம்.
அந்த டைம் வந்து பெரிய கிழங்கா வரும். இப்ப மட்டும்தான் ஒரிஜினல் சீவக்கிழங்கு வந்து சீசன் டைம் கரெக்டா பொங்கலுக்கு முன்னாடி வரக்கூடியது. அதான் இப்ப கிலோ எவ்வளவு? 100 ரூபா சீவக்கிழங்கு.
சிறுகிழங்கு. இது சீவக்கிழங்கா?
இது சீவக்கிழங்கு. இது ஒரிஜினல் நேம் வந்து சீவக்கிழங்குனா சரியா?
ம்.
நீ அடுத்தால பொரியலுக்கு வேக போட்டுருவோமா?
ம்.
பொரியல் கொஞ்சம் கழிச்சு பார்த்தா இந்த கலர்ல மாறிடும்.
ஆமாம்.
சரியா? நான் இதுலயே வச்சிருக்கேன்.
ம்.
வேக போட்டுட்டு ரெண்டுக்குமே தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். நான் ரெண்டுமே வேகிறதுக்கு டைம் எடுக்கும். சீவக்கிழங்கு வந்து வேகிறது கொஞ்சம் டைம் எடுக்கிறதுனால தான் ரெண்டையும் தனித்தனியாக வேக போட்டாச்சு. இந்த டைம்ல நம்ம வந்து ரசத்துக்கு ரெடி பண்ணிடுவோம். இந்த இஞ்சி ரசத்துக்கு வந்து இஞ்சி எடுத்து வச்சிருக்கேன் ஒரு துண்டு.
ம்.
ஒரு 4 பேர் சாப்பிட்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணுவோம். அதுக்கு 2 தக்காளி, அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆட் பண்ணது வந்து கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூனு கடலை மாவு கலக்கி இதில் ஊற்றணும், ஒரு டேஸ்ட்டுக்காக வேண்டி.
ம்.
ஏன்னா இஞ்சி எல்லாம் எரிப்பா இருக்குமா, கடலை மாவு கொஞ்சம் நமக்கு ஒரு சாஃப்டா இருக்கும் டேஸ்ட், ஒரு இனிப்பு சுவை மாதிரி இருக்கும். அதனால தேங்காய் பால் ஒன்றும் ரெடி பண்ணாம கடலை மாவு மட்டும் லைட்டா ஒரு 1/4 ஸ்பூன் ரெடி பண்ணணும். அதே மாதிரி இதை வந்து ரொம்ப நைஸா அரைக்காம லைட்டா சதைச்ச பக்குவத்துல எடுக்கணும். ரெடி பண்ணிடுவோமா?
ம்.
புளி போட கூடாது இஞ்சி ரசத்துக்கு, புளி போட வேண்டாம். இந்த மாதிரி இஞ்சி தனியா இந்த தக்காளி தனியா சதைச்சு போடுவாங்க, நம்ம சேர்த்தே போட்டுருவோம்.
ம்.
வந்து பெரிய துண்டாக தான் நான் இங்கே எடுத்திருக்கேன். கூட நல்ல மிளகாய் ஆட் பண்ண போறேன். கூட வந்து இன்னும் ஒரே ஒரு பச்சை மிளகு, ஏன்னா இஞ்சி போட்டிருக்கனால பச்சை மிளகு தேவையில்லை, இருந்தாலும் ஒரு டேஸ்ட் வரணும்னா நம்ம கண்டிப்பா என்ன செய்யலாம், பெரிய பச்சை மிளகுல ஒண்ணு போட்டிருக்கேன்.
ம்.
போட்டு கூட கரப்போம்.
தக்காளி மட்டும் நம்ம வந்து புளிச்ச தக்காளியா இருந்தா 2-3 சேர்க்கலாம். உப்பு சாரி புளி ஒரு மிளகு வத்தலை ரெண்டா பிச்சு போட்டிருக்கேன். இஞ்சி நல்ல மிளகெல்லாம் கொஞ்சம் முழுசா கிடந்தா நல்லதுதான். லைட்டா வசக்க விடணும். இது கூட மஞ்சள் பொடி, கொத்தமல்லி பொடி இதெல்லாம் பண்ணாண்டாம். இஞ்சி எப்ப எது பொடியோ வெள்ளை பூடோ இதுக்கு ஆட் பண்ண வேண்டாம். கொத்தமல்லி இது எல்லாமே நம்ம மெயின் ஐட்டம் ஜீரணிக்கிறது தான். அது நம்ம கெட்ட இதுகள் வெளியேற்ற வேற எதுவுமே ஆட் பண்ணாண்டாம். பெப்பரும் இஞ்சியும் தக்காளி கருவேப்பிலை இதுல நம்ம முக்கியமா ஆட் பண்ண முடியாது. இது லைட்டா வசதி இந்த எண்ணெய் மேல போட்டு வந்தோடனே தேவைக்கு தகுந்து தண்ணி ஊற்றி விட வேண்டியதுதான். ஏன்னா இதுல லைட்டா நம்ம வந்து கடலை மாவு சேர்ப்போம்.
ம்.
அப்போ அதுனா கொஞ்சம் லைட்டா கொஞ்சம் கட்டியான மாதிரி வரும். உப்பு போட்டு நம்ம ஸ்பூனுக்கு ஒரு அரை ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துருக்கேன்.
ம்.
கொஞ்சமா தண்ணி ஊற்றி
மிக்சியில் போட்டு அடிக்கணுமா?
ஆமா இல்ல மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நல்லா இருக்கும். டைரக்டா ஆட் பண்ண முடியாதுல்ல. நமக்கு புளிப்பு சுவை வேணும்னு உள்ளவங்க லெமன் ஆட் பண்ணலாம் சாப்பிடும்போது.
ம்.
சரியா?
ம். திக்னஸ் வந்துடுங்க.
ஆனா அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கோம் நம்ம 4 பேருக்கு. நான் ஒரு அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். எப்படி இருக்கு? புளிப்புக்கு ஏதாவது சேர்க்கணுமா இப்போ?
வேண்டாம்.
ஏன்னா இந்த ரசம் நல்லா இருக்கும், குடிக்கலாம்.
நான் கடலை மாவு ஊற்றுனனால கொதிக்க விட்டுருக்கேன். போட்டுட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சிருவோம். ரசம் ரெடியா?
ம்.
நல்லா இருக்கும் இந்த ரசம். பருப்பு அவிச்ச தண்ணி இருந்தா நம்ம கடலை மாவு சேர்க்க வேண்டாம்.
கண்டிப்பாக.
சரியா? இது வந்து வெந்திருக்கான்னு பார்ப்போமா? வெந்துட்டு இது வந்து அவியலுக்கு கொஞ்சம் வெந்தாச்சு. ஏன்னா நம்ம இனிமேல் அரைப்பெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கூட அது வெந்துடும். உருளைக்கிழங்கு போச்சு, சாரி சீவக்கிழங்கு பொரியல் கிடக்கட்டு, இன்னும் ஒரு செல் வேகட்டு நம்ம அவியலுக்கு ரெடி பண்ணிடுவோம்னா.
ம்.
அதுல ஒண்ணுமே இல்லை, நீட்டாக தான் இருக்கு. பச்சை மிளகு போட்டு அரைக்கலாம், வத்தல் மிளகு போட்டு அரைக்கலாம். என்ன போட்டு அரைக்கணும்?
ஓ, ஒன்றுக்கு ஒவ்வொரு கலர் வித்தியாசப்படும்.
அதனால அப்ப பச்சை மிளகு போட்டுருவோம்.
அவ்வளோ.
பச்சை மிளகு,
ஜீரகம்.
ஜீரகம், அப்புறம் என்ன போடணும்?
நல்லா போடணுமா?
அவியலுக்கு என்ன போடுவோம்? இன்னொன்னு முக்கியமான ஐட்டம் போடுவோம், மஞ்சள் பொடி எல்லாத்துக்கும் போடுவோம்.
மஞ்சள் பொடியா? உள்ளி.
அவியல்னாலே உள்ளி, தோரன்னா வெள்ளைப்பூண்டு போட்டுட்டு கொஞ்சமா தண்ணி சேர்க்கணும். ஏன்னா ரொம்ப இது பிறுபிறுன்னு வரக்கூடாது. அதனால. ஆனா இது கொஞ்சம் குழஞ்சாதான் இந்த சாப்ஸ் எல்லாம் உள்ள இறங்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த கலரே நல்லா தான் இருக்குது.
ஆமாம்.
மூடி வச்சு வேக வச்சிடணும்.
ம்.
சிம்ல தான் வச்சிருக்கேன். ஏன்னா நிறைய தண்ணி ஊற்றினா சில கிழங்கெல்லாம் இலைச்ச டேஸ்ட் வந்துடும். அதுக்காக வேண்டிதான் தண்ணியை நான் குறை வச்சு சிம்ல தான் வச்சு வேக வச்சு எடுக்கிறது மேக்சிமம். இது வந்துட்டு
ம்.
இது கொஞ்சம் நிறையவே, கொஞ்சம்னா ஒரு 1.5 ஸ்பூன் போல ஆயில் ஊற்றுவோம். ஊற்றிட்டு கடுகு, போட்டாச்சா? இது கூட நம்ம என்ன பொடியெல்லாம் ஆட் பண்ண போறோம்னா,
ம்.
முதல்ல மிளகாத்தூள் பொடி எரிப்புக்கு, அடுத்தல கொத்தமல்லி பொடி. வத்தல் பொடிக்கு நேர் குறவா எடுத்தா போதும், ஏன்னா கொஞ்சம் கிறிஸ்பியா கிடைக்கிறதுக்காக வேண்டி கொத்தமல்லி பொடி போட்டிருக்கேன். மஞ்சள் பொடி போடல.
போட்டாச்சுல இருக்கும் இல்லையே? போடல.
மஞ்சள் பொடி முதல்ல போட்டால் கருத்துருண்டு போடலை.
ம்.
மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன், ஜீரக பொடி அரை ஸ்பூன் போட்டிருக்கேன், கொத்தமல்லி பொடி அரை ஸ்பூன் போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் போல வத்தல் பொடி போட்டிருக்கேன். மஞ்சள் பொடி வந்து நம்ம கலருக்கு ஓகே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கலருக்காக வேண்டி நான் வந்து எண்ணெயிலே போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 1/4 கப்பு எல்லாமே நான் சிம்ல தான் வச்சிருக்கேன்.
ம்.
போட்டுற வேண்டியதான். எங்க வீட்டுக்காருக்கு இருமல் வரலையேன்னு பார்த்தேன் நான்.
ம்.
ஏன்னா இது வந்து இந்த கிழங்கு வந்து சீக்கிரம் உப்பு எரிப்பெல்லாம் இறங்காது.
ம்.
அதுக்காக வேண்டிதான் ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றி நம்ம இதை வந்து மூடி வச்சு சிம்ல வச்சு வேக விட்டுட்டோம்னா ஒரு 5 நிமிஷம் சூப்பராயிரும். ஓகேயா? இனி தண்ணியெல்லாம் ஊத்தாண்டா பொத்தி அமுக்குற மாதிரி வச்சுட்டு மூடி வச்சிருவோம்.
ம்.
பட்டப்பட்டான்னு ரெடி ஆயிடும். இதை எடுத்து பார்ப்போமா? ஃபுல்லா வைப்பானா, ஏன்னா கிழங்கு வெந்திருக்கும், இந்த சாப்ஸ் எல்லாம் உள்ள இறங்கிருக்கும்.
ம். ம்.
இது வந்து ரைஸ்ல போட்டு சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
இனி நம்ம பயிறு துவரம் மட்டும் தான் வைக்கணும். ஒரு 5 நிமிஷம் அது கிடைக்கட்டு பார்ப்போம்.
ஆமாம். ஓகே.
ரொம்ப ட்ரையா வேண்டாம்.
அவியல் ரெடி.
அவியல் ரெடி.
சிறுபயிறு துவரம்,
சிறு பயறு
அவியல், பொரியல், துவரம், இது மூணுக்கும் வித்தியாசம் இருக்கு.
அது அப்படியே அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு பழகி அந்த மெத்தடிலே வருது.
இதுக்குமே தோரணுக்குமே தேங்காய் எண்ணெய் தான் நல்லா இருக்கும். தாளிக்கிறதுக்கு மட்டும் விட்டுடுவோம். கடுகு தோரணு கரைச்சுவோமா?
ம்.
தேங்காய், மஞ்சள் பொடி, வத்தல் பொடி,
ம். ம்.
ஜீரக பொடி. நான் பொடியாக இருக்கனால பொடியாக போட்டேன், இல்லைன்னா நம்ம இதாக போடணும்.
ம்.
கூட அடுத்தால ஆட் பண்ணது
வெள்ளைப்பூடு,
பெரிய வெள்ளைப்பூடல 2 பூடு போடணும். தண்ணி சேர்க்காம அரைக்கணும்.
கண்டிப்பா.
இதுதான் இதில் உள்ளது. ஒரு 1/4 கிளாஸ் ஊற்றணும் பச்சை வாடை போகிறதுக்கு. ஆனால் தண்ணி சேர்த்து அரைக்கக்கூடாது. எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அப்பதான் ராத்திரி ஆக எவ்வளோ நேரம் ஆனாலும் ஊசாது.
ம்.
ஏன்னா பயிரெல்லாம் சீக்கிரம் ஊசி போடிய ஐட்டங்கள்லாம்.
கண்டிப்பா.
தாளிச்ச எண்ணெயிலே இந்த தேங்காவை நல்லா வறுத்துடணும்.
ம்.
வறுத்துட்டு ஒரு 1/4 கப் தண்ணி
மசாலா வடை போகுது.
போகுது. காய் ஆஃப் குக் வந்து எண்ணெயில ஃப்ரை பண்ணணும், ஆஃப் குக் வந்து வாட்டர்ல இது பண்ணணும்.
ம்.
இதுதான் இதில் உள்ள மெத்தடு. இப்படி அதனால நம்ம இதை பார்த்துருவோமா? இதுதான் இதெல்லாம் முடிஞ்சு. எவ்வளவு நேரம்னாலும் கிடக்கும்.
ஆமாம்,
உருளைக்கிழங்கோட டேஸ்ட் கூடின கிழங்கு சீவக்கிழங்கு பொரியல்.
நல்லா இருக்கும்.
அதை வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்த்தவங்க சொல்லுங்க, கண்டிப்பா அவ்வளவு டேஸ்டா இருக்கும். முந்தியெல்லாம் சீசன் டைம் தான் கிடைக்கும். ஆனா இப்ப எல்லா டைமும் கிடைச்சாலும் இந்த டேஸ்ட் இப்ப கிடைக்கக்கூடிய டேஸ்ட் வந்து வராது. பொங்கல் கழிஞ்சு வரக்கூடிய கிழங்குல இருக்காது. எவ்வளவு நேரம்னாலும் நம்ம வந்து இதை எப்படி வச்சுக்கிடலாம், கருகி போகாது. வேக வேக டேஸ்ட் தான் கொடுக்கும். ஓகே, தண்ணி நல்லா வத்திக்கலாம். இந்த டைம்ல நான் வந்து பயர்ல உப்பு இருக்கிறதுனாலதான் இதுல உப்பு ஒண்ணுமே நான் ஆட் பண்ணலன்னா
ஆமாம். பொரியல், துவரன், பொரியல்.
இது ரெடி ஆயிடுச்சு. ரசம் ஓகே. இனிமேல் நம்ம நீட்டா பிளேட்டிங் பண்ணிட்டு பார்ப்போம்.
ஓகே.
பிளேட்டிங் பண்ணிருங்க, நல்லா இருக்கும்.
ம்.
சிறுகிழங்கு பொரியல், துவரன், பயிறு வச்சு ஒரு சிறுபயிர் வச்சு ஒரு துவரன், அதே சிறுகிழங்கு வச்சு ஒரு அவியல், சாரி சீவக்கிழங்கு.
சீவக்கிழங்கு.
இவங்க சிறுகிழங்கு சொல்ல போய் நானும் அதே தான் சொல்லுவேன். சீவக்கிழங்கு பொரியல், இஞ்சி வச்சு இந்த கிளைமேட்டு தகுந்து ஒரு ரசம், சுட சுட சோறு.
ம்.
இதெல்லாமே கூடி போனா ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷத்துல நம்ம ரெடி பண்ணதுதான்.
ஆ.
சிம்பிளான லஞ்சு தான். கண்டிப்பா இதெல்லாம் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துக்கு பெல்லை கிளிக் பண்ணாதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.